தமிழகத்தில் ஒரு மலை மீதுள்ள கோயிலின் தீர்த்தத்தில் மலரும் அரும்பின் நிறம் வைத்து காலநிலையை கணிக்கும் அதிசயத்தை பற்றி இன்றைய sarvam bakthi mayam பார்க்கலாம்.
திருவண்ணாமலையில் எண்ணற்ற அதிசயங்கள் நடந்து வரும் நிலையில் மலை மீது வீற்றிருக்கும் இந்த murugan ஆலயத்தில் மாதந்தோறும் கிருத்திகை நாளில் இந்த அதிசயம் அரங்கேறுகிறது. அன்றைய தினத்தில் மலரும் அந்த தெய்வீக பூவை மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும்போது நினைத்த காரியம் நிறைவேறுவதால் அன்று மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலில் கூடி மலரையும் மலர்ந்த முகமுடைய முருகனையும் கண்டு தரிசனம் செய்கின்றனர். திருவண்ணாமலை அருகே மலைகள் சூழ்ந்த ரம்மியமான சூழல் நிலவி வரும் சோமாசிபாடியில் எண்பத்து மூன்று அடி உயரமுள்ள சிறு குன்றின் மீது கிழக்கு நோக்கி அமைந்துள்ள murugan கோவிலில்தான் அந்த தெய்வீகமும் தீர்த்த மலரும் மலர்ந்து பக்தர்களை பூரிக்க வைக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் இங்கு வந்த சித்தர் ஒருவர் இந்த மலையின் மகிமைகளை அறிந்து மலைக்கு மேல் வேல் ஒன்றை வைத்து வழிபட்டார். நாளுக்கு நாள் வேலின் சக்தியால் ஆற்றல் நிறைந்த இடமாக மாறிய அந்த இடம் சித்தர் ஆசியாலும் பக்தர்களின் முயற்சியாலும் கோயிலாக எழுப்பப்பட்டது. கால ஓட்டத்தில் முருகனின் அருளால் பக்தர்களின் துன்பங்களை நீக்கி வந்த சித்தர் ஒரு நாள் யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஜீவசமாதி அடைந்ததாகவும் அவர் கோவிலை சுற்றி அருவமாக இன்றளவும் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த murugan கோவிலில் முதலில் முன் மண்டபம் நம்மை வரவேற்க அங்கே முழு முதல் கடவுளான மங்கள விநாயகரை தரிசிக்கலாம். தொடர்ந்து பலிபீடம், மயில் வாகனம், வடகிழக்கு பகுதியில் நவகிரக சன்னதிகள் அமைந்துள்ள நிலையில் கருவறை முன்மண்டபத்தில் ராஜகணபதி அருள் பாலிக்கிறார். கருவறையில் எழிலோவியமாய் இருக்கும் முருகப்பெருமானின் இருபுறமும் வள்ளி தெய்வானை தேவியர் தரிசனம் தரும் நிலையில் தீபாராதனை காட்டும் போது தீப ஒளியில் murugan உயிரோட்டமாய் காணப்படுவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கோவில் இருக்கும் குன்றில் சரவண தீர்த்தம், குமார தீர்த்தம், செங்கழுநீர் தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் காணப்படும் நிலையில் சரவண தீர்த்தத்தில் குளிப்பவர்களின் பாவங்கள் நீங்கி மன அமைதியான வாழ்க்கை வாழ்பவர்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஆலயத்தின் அருகே இடது பின்புறம் மிக புனிதமான தீர்த்தமான குமார தீர்த்தத்தில் இருந்துதான் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் ஆலயத்தின் வலது பின்புறம் சிறிய அளவில் அமைந்துள்ள தீர்த்தம் செங்கழ நீர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் தான் முருகனுக்கு உகந்த கிருத்திகை தினத்தில் அந்த அதிசய நிகழ்வு இன்றளவு நடைபெற்று வருகிறது. இத்தீர்த்தத்தில் விளைந்துள்ள செங்கழுநீர் கொடியின் வேர்ப்பாகத்தில் பூக்கும் செங்கழுநீர் மலரே இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது.
இந்த செங்கழு நீர் தீர்த்தம், அதாவது அந்த குளக்கரையில் பார்த்தீங்கன்னா செங்கழு நீர் கொடின்னு ஒன்று இருக்குது. அந்த கொடியில் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை தோறும் ஒரு புஷ்பம் பூக்கும். என்ன சுவாமி அந்த புஷ்பத்தோட பேர் பார்த்தீங்கன்னா நீலோத்பங்கன் செங்க நீர் புஷ்பம்.
அந்த புஷ்பம் என்ன சுவாமி அப்படின்னு பார்த்தா மூணு விதமான கலர் இருக்குது அந்த புஷ்பம். அது என்ன சுவாமி? மூணு கலர் விதமான பூக்கள். ஒன்று பச்சை, இன்னொன்று சிவப்பு, மூணாவது என்ன சுவாமின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு வெ வெண்மையானது. மூணுமே சேர்ந்த புஷ்பம்.
பாதுகாப்பு சுவர்களுடன் காணப்படும் இந்த செங்கழுநீர் தீர்த்தத்தில் கிருத்திகை அன்று murugan ஆலயத்திலிருந்து மேளதாள வாத்திய முழக்கத்துடன் வரும் சிவாசாரியர் தீர்த்தத்தில் வளர்ந்திருக்கும் மலர்கொடியில் வேர்பாகத்தில் தோன்றியிருக்கும் சிறிய அரும்பு போன்ற பூவினை எடுத்து வந்து மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். இந்த பூ பச்சை நிறத்தில் இருந்தால் அம்மாதத்தில் நல்ல மழை வரும் என்றும், இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தால் காற்று வீசும் என்றும், இரண்டும் கலந்து இருந்தால் மழையும் காற்றும் ஏற்படும் என்பது காலம் காலமாய் மாறாது நடந்து வரும் அதிசய சம்பவமாகும். இந்த பூ முருகனுக்கு சமர்ப்பித்து தீபாராதனை காட்டிய சில நிமிடங்களின் கரைந்து மறைந்து போவதும் இக்காலம் வரை நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இந்த கோவிலுக்கு வந்து முருகனை தரிசித்து ஆறு தீபங்கள் ஏற்றி செங்கழுநீர் மலரை காணும் போது நினைத்த காரியங்கள் நடைபெறுவதால் நாளுக்கு நாள் பக்தர்கள் வருகை அதிகரித்து கொண்டே போகிறது. இத்தலத்திற்கு அரளிச்செடி தல விருட்சமாக விளங்குவதோடு இது வெள்ளை, சிவப்பு, சந்தனம் என வெவ்வேறு வண்ண பூக்களை பூக்கின்ற காட்சியும் முருகனின் அருளேயின்றி வேறு இல்லை என்கின்றனர் பக்தர்கள். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருவண்ணாமலை செய்தியாளர் கார்த்திகேயனுடன் கலைமாமணி நந்தகுமார்.